என்னப்பா ராமு, ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, கிளம்பிட்டேம்மா.
சரி, நம்ம ஜோசியக்காரர்கிட்ட பேசினேன்டா. கல்யாணம் தான் நாளைக்கு நம்ம பார்க்காம பண்ணீங்க, ரிசப்ஷன் தான் நல்ல நேரத்துல வைக்கலாம் தான் பேசினேன். வர ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லா இருக்கா, அன்னைக்கே வைக்க சொல்லியிருக்காருடா.
என்னம்மா சொல்றீங்க? வர ஞாயிற்றுக்கிழமையா? இன்னும் 2 நாள் தானே இருக்கு. அதுக்குள்ள என்னம்மா எவ்வளோம்மா ரெடி பண்ண முடியும்?
அதை விட்டு இந்த மாசம் நல்ல நாள் இல்லையாண்டா. முடிஞ்ச அளவுக்கு பண்ணுடா, சீக்கிரம் போய் எல்லா ஏற்பாடும் பண்ணிடு இன்னைக்குள்ள.
சரிம்மா, இன்னைக்கு போய் நான் ஹாலு சாப்பாடு எல்லாத்துக்கும் சொல்லிடுறேம்மா.
சரி ராமு, நானும் அக்கம் பக்கத்துல நம்ம சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்லிட்டு வந்துடுறேன் இன்னைக்கு போய்.
ஆ சரிம்மா, சொல்லிடுங்க எல்லாத்துக்கும்.
ராமு ராமு, போட்டோ ஷூட்க்கு மறக்காம சொல்லிருங்க, அதான் ரொம்ப முக்கியம். அது என்னடிமா போட்டோ ஷூட்டு அப்படின்னா?
அம்மா அதாம்மா ஃபோட்டோகிராஃபர்மா, ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க வேணாமா ரிசப்ஷன்ல? அதை தான் சொல்றா ஏஞ்சல்.
அது நம்ம தெருவுல இருக்க பாலனே எடுப்பாரேப்பா, அவர் தான் கேமரா வச்சிருக்காரே, அவர்கிட்ட சொல்லிக்கலாம். 5000 தான் கேட்பாரு. என்னது 5000 தானா? ஆன்ட்டி கேண்டிட்லாம் வைக்கணும் ஆன்ட்டி, எப்படி ஒரு 50,000 தான் ஆகும். அடியாத்தி 50,000மா? அவ்வளோ காசுக்கு என்னதான் எடுப்பாங்க போட்டோல? இருக்கிற மூஞ்சி தானே வரும்.
அம்மா இப்பெல்லாம் காலம் மாறிடுச்சுமா. பாலு அண்ணே பழைய ஃபோட்டோகிராஃபர்மா, அவர் இன்னும் ஃபிலிம் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுமா. இப்போ கேண்டிடேட்லாம் எடுக்கணும், வீடியோ இருக்கணும், நிறைய இருக்குமா. நமக்கு அது செட் ஆகாது. நான் வேற எங்கேயாவது சொல்லிடுறேன்.
அதுக்குன்னு 50,000 ஓவர் ராமு. என்னமோ போங்க, ஏதோ மொய் வந்தா சரிதான். ராமு அப்படியே எனக்கு மேக்கப் ஆர்டிஸ்டிக் கொஞ்சம் சொல்லிருங்க. நான் மேக்கப்லாம் பண்ணிக்கணும், ஃபேஷியல்லாம் பண்ணணும், மெஹந்திலாம் போட்டுக்கணும், மறந்துடாதீங்க ப்ளீஸ். எதுக்கு அஞ்சலி மேக்கப்? 5 ரூபாய்க்கு ஃபேர் லவ்லி வாங்கி போட்டா பளபளன்னு தெரிய போற. மகந்தி எதுக்கு? நான் மருதாணி அரைச்சு தரேன், லதா வீட்ல இருக்கு மருதாணி செடி, அதை கையில வச்சுக்கோ, போதும் போதும் எல்லாம். ஆன்ட்டி ஃபேர் அண்ட் லவ்லிலாம் நல்லா இருக்காது ஆன்ட்டி, எனக்கு ஹெச்டி மேக்கப் போடணும், அதான் போட்டோக்கு வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்கும். அது என்ன ஹெச்டி மேக்கப்? ஹெச்டி
அம்மா ஹெச்டி மேக்கப்னா ரியலா இருக்குமா, ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்குலாம் நல்லா இருக்குமா, அவ பண்ணிக்கிட்டு விடுமா.
என்னமோ போ, மொய் வந்தா சரிதான், போங்க போங்க.
சரிம்மா, ஈவினிங் ரெடியா இருங்க, நம்ம போய் ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்துடலாம் ஃபங்க்ஷனுக்கு. நாங்கள் ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்துடுறோம்.
ஆ சரி ராமு.
சரிம்மா, நாங்கள் அப்போ ஆஃபீஸ் போயிட்டு வரோம். வரோம்மா.
என்னமோ தடபுடலாம் செய்யறாங்க. அந்த காலத்துல கல்யாணம் வீட்டோட நடந்துச்சு, இதுங்க என்னென்னமோ சொல்லுதுங்க. பாப்போம், மொய் வந்தா சரிதான். இந்த லதா உரைச்சோன்னு இன்னும் ஆளை காணோம். அக்கம் பக்கத்துல சொந்தக்காரங்களும் சொல்லிட்டு வந்துடலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணோமே. சொன்னாக்கா வந்துட்டேன்க்கா, என்ன நேரம் திட்டிட்டு இருக்கீங்களா? ஆமாண்டி, எவ்வளவு நேரம் ஆக்குற, வா சீக்கிரம் போய் சொல்லிட்டு வந்துருவோம் எல்லாத்துக்கும். சரி சரிக்கா, வாங்க போவோம். ஏய் லதா, என்னடி காலையில வெயில் மண்டைய பொளக்குது? ஆமாக்கா, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல, இனிமே அப்படிதான் இருக்கும். எப்படிதான் இருக்க போறோமோ. நம்ம நேரத்துக்கு ஒரு பஸ் கூட வராது லதா. பாப்போம் இருங்கக்கா, நின்னுங்கக்கா. ஏ லதா, நிக்க முடியலடி, அங்க பாரு ஒரு ஆட்டோ வருது, எவ்வளோன்னு கேளு, பேசி போவோம். இருங்கக்கா கேக்குறேன். ஆட்டோ ஆட்டோ,
வாங்கம்மா, சொல்லுங்கம்மா, எங்கம்மா போகணும்?
நம்ம பக்கத்து செல்லி மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க வரைக்கும் போகணும். அப்படியே 2-3 இடத்துக்கு போகணும், வரீங்களா?
ஆ வாங்கம்மா, வந்து உட்காருங்கம்மா.
எவ்வளவு ஆட்டோக்கு அத முதல்ல சொல்லுங்க.
அம்மா, நம்ம ஆட்டோ மீட்ரு போட்டு தாம்மா ஓட்டுவேன். மீட்ரு எவ்வளோ ஓடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுங்க. ஒரு கிலோமீட்டருக்கு 25 ரூபா. சரின்னா ஏறுங்க.
அடியாத்தி, 25 ரூபா? என்னக்கா இப்படி சொல்றாரு? ஏப்பா, நாங்களும் இந்த ஊர் தான், வெளியூர் நினைச்சுக்கிட்டியா? கிலோமீட்டருக்கு 1 ரூபா 2 ரூபா தான் முன்னெல்லாம் கேட்பாங்க. சரி, இப்ப பெட்ரோல் ஏறிடுச்சு, ஒரு 5 ரூபா தரேன், ஏத்திக்கிறியா?
ஏம்மா, நீ எந்த காலத்துலம்மா இருக்க? கிலோமீட்டருக்கு 5 ரூபாவா? போம்மா போ. யாராவது மாட்டு வண்டி எடுத்துட்டு வருவாங்க, அதில் ஏறி போ.
நீ போயா, நீ இப்படிலாம் காசு வச்சிருந்தா உன் ஆட்டோல ஒருத்தரும் ஏற மாட்டாங்க. போ. தம்பி தம்பி நிறுத்துப்பா, கொஞ்சம் லிஃப்ட் தாப்பா, பக்கத்து தெருதான்ப்பா. அக்கா என்னக்கா சொல்றீங்க, இவன்கிட்ட லிஃப்டா? எப்படிக்கா போறது? ஏ வாடிலதா, அதான் இவ்வளோ பெரிய வண்டி வச்சிருக்கான்ல, இறக்கி விட்டுருவா வா, பக்கத்து தெரு தானே, வா வா.
ஆ ஓகே ஆண்டி, வந்து உட்காருங்க.
ஆ வண்டி எடுப்பா, போலாம், போ போ. ஆ இங்கதான்ப்பா, நிறுத்து நிறுத்து நிறுத்து. ரொம்ப thanks தம்பி.
Okay aunty.
சொன்னாக்கா எப்படியோ வந்து சேர்ந்துட்டோம், வாங்க போவோம். ஈஸ்வரி ஈஸ்வரி.
யாரு? அட வாங்க சொன்னாக்கா, வாழதா. என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல ஈஸ்வரி, என் மகனுக்கு கல்யாணம் நடந்துச்சுல, தெரியும்ல?
ஆமாக்கா கேள்விப்பட்டேன். நானே வந்து விசாரிக்கணும்னு நினச்சேன். பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க?
சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிச்சுங்க ஈஸ்வரி. சரி, ஊரை கூட்டி ரிசப்ஷன் ஒன்று வைக்கலாம்னு நினைச்சேன். சரி, அதுக்கு தான் கூப்பிட வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்க்கா. எப்போக்கா ரிசப்ஷனு?
வர ஞாயிற்றுக்கிழமை தான் ஈஸ்வரி, குடும்பத்தோட வந்துரு சரியா? எல்லாரையும் கூட்டிட்டு வந்துரு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் லீவு தானே, எல்லாரும் வந்துருங்க.
சரிக்கா, கண்டிப்பாக வந்துடுறோம்க்கா. டீ காஃபி எதுவும் குடிக்கிறீங்களாக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஈஸ்வரி, இன்னும் நிறைய இடத்துக்கு போய் சொல்ல வேண்டியது இருக்கு. நாங்க சட்டுப்புட்டுன்னு போயிட்டு போறோம். சாயங்காலம் வரை என் மகன் வந்துருவான், துணிமணி எல்லாம் எடுக்க போகணும். நான் வாரேன், கண்டிப்பா வந்துரு.
ஆ சரிக்கா, கண்டிப்பாக வந்துடுறேன்க்கா.
சவா, என்ன வெயில், வீட்டுக்கு வந்தாதான் நிம்மதியா இருக்கு. எப்படியோ எல்லாத்துக்கும் ஒரு வழியா சொல்லியாச்சு. ஆமாக்கா, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. என்னக்கா இவ்வளவு பேரை கூப்பிட்டுருக்கீங்க, எப்படிக்கா சமாளிப்பீங்க? செலவுலாம் ஆகுமே. ஆகும் தாண்டி, என்ன பண்றது, மொய் வந்தா சரிதான். நீங்க எவ்வளவு பேருக்கு செஞ்சிருக்கீங்கக்கா, எல்லாம் வரும்க்கா. வீட்டுல போட்டது போட்டது படி கிடக்கு, நான் வீட்டுக்கு போறேன்க்கா. ஆ சரி லதா, பாரு. செத்த நேரம் கண்ணு அசருவோம், ராமு வேற வந்துருவான், போகணும்.
அம்மா என்னம்மா ரெடியா இருக்கீங்களா? கடைக்கு போலாமா?
நான் ரெடியா தான் இருக்கேன் ராமு. ஏன் இவ்வளவு நேரம் ரெண்டு பேர் வர? சட்டுப்புட்டுன்னு போயிட்டு வருவோம்ல.
ஆஃபீஸ்ல கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுமா, அதான். சரி வாங்க போவோம். ஐஷு எங்கம்மா?
அவளுக்கு என்னமோ 2 நாளா முகமே சரியில்லடா, உடம்பு கிடம்பு சரியில்லை போல, ரூம்ல தூங்கிட்டு இருக்கா. நான் வரலன்னு சொல்லிட்டா. அவளுக்கு சேர்த்து நம்மளே எடுத்துட்டு வந்துருவோம். என்னடா ராமு இவ்வளவு பெரிய கடையா இருக்கு, ரேட்லாம் அதிகமா இருக்கு போதுடா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கோங்கம்மா. ஏஞ்சல் உனக்கும் தான், என்ன பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கோ.
ஆ சரி ராமு.
வாங்கம்மா வாங்க, என்ன பார்க்குறீங்க? என்ன மாதிரி புடவைலாம் வேணும்?
நல்லா பச்சை கலர் ஆரஞ்சு கலர்லாம் எடுத்து போடுப்பா. அந்த பச்சை கலர் இருக்கு பாரு, அது எவ்வளவுப்பா?
அதுவாம்மா 10,000 ரூபாதாம்மா.
என்னது 10,000? அடியாத்தி, 10,000 ரூபாய்க்கு புடவை இருக்கா?
ஏம்மா, 1 லட்ச ரூபாய்க்கு கூட புடவை இருக்குமா. உங்களுக்கு என்ன ரேட்ல வேணும்னு சொல்லுங்கம்மா. அம்மா, ரேட்லாம் பார்க்காதீங்கம்மா, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கோங்கம்மா. சொல்லுங்கம்மா, என்ன ரேட்ல வேணும்னு சொல்லுங்க, எடுத்து போடுறேன்.
எனக்கு ஒரு 1000 2000க்கு போதும் ராமு. உன் பொண்டாட்டிக்கு வேணா எடுத்து கொடு. ஏப்பா, ஒரு 1000 2000 ரூபாய்க்குள்ள இருக்க சாரியெல்லாம் காட்டுப்பா.
அம்மா, 1000 2000லாம் இங்கே இல்லைம்மா, கிரவுண்ட் ஃப்ளோர்மா, அங்கே போய் பாருங்கம்மா. அம்மா, நீங்கள் இங்கே எடுத்துக்கோங்கம்மா. ஏஞ்சலுக்கு, உங்களுக்கு, ஐஷுக்கு எல்லாத்துக்கும் இங்கே எடுத்துக்கோங்கம்மா.
ஆமா ஆண்டி, இங்கே எடுத்துக்கலாம் ஆண்டி. ஒரே செலவா முடிஞ்சிரும். கீழே மேலே அலைஞ்சிட்டு இருக்க வேணாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ சொல்லுங்க ஆண்டி, எடுத்துக்கலாம். சரி சரி, எடுங்க எடுங்க. மொய் வந்தா சரிதான். எனக்கு அந்த பச்சையை பேக் பண்ணிருப்பா போதும். எனக்கு அந்த எல்லோ கலர் வேணும் ராமு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே சார், பில் போட்டுருங்க எல்லாத்துக்கும். ஓகே சார், மொத்தம் 26,200 ரூபா. இந்தாங்க பில்லு, கீழே போய் கட்டிடுங்க. ஓகேம்மா, எனக்கும் ஐஷுக்கும் கீழே போய் எடுத்துட்டு நம்ம கிளம்பலாம்.
ஏ ராமு, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கோம், இத்தினோடு கட்டப்பையா தரானுங்க, என்ன கடையோ போ.
அம்மா, பைக்காகலாம் சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமாம்மா? விடுமா, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
என்னமோ சரி, மொய் வந்தா சரிதான்.
ஃப்ரெண்ட்ஸ், வர சண்டே எங்களுக்கு ரிசப்ஷன், எல்லாரும் கண்டிப்பா வாங்க.
நீங்க வரணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா போதும் எங்க சேனலை, நீங்களும் ரிசப்ஷனுக்கு வரலாம். மக்களே, சப்ஸ்கிரைப் மட்டும் பத்தாது, லைக் ஷேர் பண்ணுங்க. ரிசப்ஷனுக்கு வாங்க, சொர்ணா வந்து பாருங்க.